குமரன் ஒரு சாதாரண கிராமத்தை சேர்ந்த பையன். அவன் தினசரி வேலை என்னன்னா, ஆடு மாடுகளை எல்லாம் மேய்ச்சலுக்கு அழைத்து சென்னு மாலையில அவரவர் வீட்டினில திரும்ப சேர்த்துடணும். அவன் தினமும் மிகவும் மகிழ்ச்சியாக அந்த ஆடுகளை அழைத்துச் செல்கிறார். அவன் ஓடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அன்றும் எப்பொழுதும் போல மலை அடிவாரத்துல ஆடு மாடுகள் மேய்ந்துகிட்டு இருக்க குமரனும் நிழலில உட்கார்ந்து ஓய்வாக இருந்தான். அவன் இருக்கும் இடத்தின் மிக அருகிலே ரயில் பாதையும் இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு பெரிய பாறை ரயில் பாதை மேல உருண்டு விழுந்து ரயிலை நிறுத்துறதுக்கு ஒன்னே ஒரு செயின், சிவப்பு துணி, தன்னுடைய சட்டையும் கையில் இருந்த துணியும் சிவப்பா இருக்குன்னு குமரன் கவனிச்சான். உடனே அந்த துணிகளை கையில் எடுத்துக்கொண்டு ரயில் வருகிற திசை நோக்கி அவன் பாய்ந்தான். நிறுத்துங்க கூப்பிட்டு சிவப்பு வண்ண துணியை கையில் தூக்கி ஆட்டி காட்டினான். இதனை பார்த்த ரயில் இன்ஜின் ஓட்டுநர் சுதாரித்து கொண்டார். தூரத்திலிருந்து டிரைவர் அவனை பார்த்தார். உடனே ஹாரன் அடிச்சுக்கிட்டே ரயிலை நிறுத்த முயற்சி செய்தாரு. சில மீட்டர் தள்ளி ரயில் நின்றது. டிரைவர் கீழே இறங்கி குமரனை கட்டி பிடிச்சாரு. இவ்வளவு பேர் உயிரை காப்பாத்திட்டியே, நீ கடவுள் மாதிரி வந்திருக்கேன்னு பாராட்டினாரு. அவன் செயல் எல்லாருக்கும் தெரிஞ்சது. அரசாங்கம் அவனை கௌரவிச்சது.